பெரிய அளவில் பெண் பிள்ளைகளுக்கு கொண்டாடுறோம். இது வரைக்குமே பிள்ளைகளுக்கு எதையும் செய்ய முடியலையே, செலவு செய்கிறதுக்கு கூட காசு இல்லைன்றவங்களுக்கு செலவு செய்ய காசு வரும், செலவாய் போயிடும், சேர்த்து வைக்க முடியாது. ஒரு ஐம்பது நாட்களுக்கு நல்ல வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக அனைத்து நிலைகளிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. பணவரவு வரும், வீடு கட்ட முடியும். இது நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஃப்ளாட்டாவது கிடைக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கோ வீட்டடி மனையாவது வாங்க முடியும். ஏற்கனவே மனை வாங்கி போட்டிருக்கிறவங்க ஒரு பேஸ்மெண்ட்டாவது போட்டுருவோமியான்னு சொல்லிட்டு அங்கே இங்கே கடனை கடனை வாங்கியாவது வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு ஒரு வருஷத்தில் ஒன்றரை வருஷத்தில் முடிக்கக்கூடிய அளவிற்கு வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே வீடு கட்ட ஆரம்பித்து பற்றாக்குறையின் காரணமாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே அதற்கான பணவரவுகள் வரக்கூடிய அமைப்பு. இளைய பருவத்தினருக்கு ஒன்றை கண்டிப்பாக சொல்லுவேன், இது வரைக்கும் இந்த வண்டியை வாங்கி கொடுக்க மாட்டேன், அந்த வண்டி வண்டியே வாங்கி கொடுக்க மாட்டேன், நீ ரொம்ப ஓவராக ஸ்பீடாக ஓட்டுற, இருக்கிறத ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒத்த பிள்ளைய வச்சிருக்கிறேன், உனக்கு வண்டி வாங்கி கொடுத்துட்டு நான் பக்கு பக்கு பக்குன்னு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கணும்ன்ட்டு இந்த மாதிரியான வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே